உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின ஆறு பல் கடும் குணம் கொண்ட காளைங்க. நல்ல வேகமான குணம், சுறுசுறுப்பான வேகங்க, நல்ல பாய்ச்சல் குணத்தில் உள்ள காளைங்க. அதிக பாய்ச்சல் குணமாக இருக்குங்க அந்த காளையில். ஒரு நீல கொம்பமைப்பு, சுருக்கமான நெத்தி அமைப்பு, சாயாத திமில் அமைப்பு, சிறந்த உடல் அமைப்பு, பெருவெட்டான உடல் வாகு கொண்ட காளைங்க. நல்ல உம்பளச்சேரியில் நீளமான கொம்பமைப்பில் ஒரு காளை வாங்கணும், அதிக பாய்ச்சல் குணத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டில் நல்லா நின்று விளையாடும் விளையாட்டு மாட்டுக்காக ஒரு உம்பளச்சேரியின காளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாம். நல்ல விளையாட்டு மாடாக வருங்க. அதிக பாய்ச்சல் குணங்க இந்த காளையை பொறுத்த வரைக்கும். இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.